DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருப்பது திருப்போரூர் ஆலயம் எப்படி வந்தது, அந்த ஆலயம் மீண்டும் வருவதற்கு காரணமாக அமைந்தவர் சிதம்பர சுவாமிகள், மதுரையில் பிறந்தார். அவரை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சிதம்பர சுவாமிகளுக்கு யார் உத்தரவு கொடுக்கறா? இந்த திருப்போரூருக்கு போய் அங்கே மண்ணோடு மண்ணாக இருக்கக்கூடிய முருகக் கடவுளோட விக்கிரகத்தை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி மண்ணோடு மண்ணாக மூடப்பட்ட கோவிலை நீ புதுப்பிச்சு பண்ணணும் அப்படின்னு மீனாட்சி அம்மை உத்தரவு கொடுத்துருக்கார். இந்த உத்தரவை கேட்ட உடனே அன்னையை வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு, எங்க மதுரையிலிருந்து புறப்பட்டு யுத்தபுரி என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருப்பூர் பகுதிக்கு வருகிறார். இதை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விசாரிச்சாராம். இந்த யுத்தபுரிங்கிறது திருப்போரூர் திருத்தலம் அப்படிங்கிறத ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு இந்த திருத்தலத்திற்கு வருகிறார் சிதம்பர சுவாமிகள். இந்த ஊருக்கு வந்த உடனே விசாரிக்கிறார், இந்த ஊரில் எந்த இடத்துல முருகன் கோவில் இருந்தது அப்படின்னு விசாரிக்கிறார். அது எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்தது, யாருக்கு அந்த தகவல் தெரியும்? யாருக்குமே தெரியல. அந்த கிராமத்தில் இருக்கிற யாருக்குமே தெரியல. அப்போ என்ன பண்ணுறார், அந்த ஊரில் ஒரே கோவில் அப்போ வேம்படி விநாயகர் கோவில்னு ஒரு கோவில், பிள்ளையார் கோவில். எங்கே பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் பலருக்கும் பல விடைகளை, பல பதில்களை, பல விளக்கத்தை கொடுக்கறது யாருன்னா பிள்ளையார் தான். இந்த வேம்படி விநாயகரை வணங்கி அவருக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு குடிசை போட்டு அங்கே தங்குகிறார். பக்கத்தில் வள்ளையார் ஓடைன்னு ஒரு ஓடை, அங்கே தான் குளிப்பார். இந்த வேம்படி விநாயகருக்கு என்னென்ன அபிஷேகத்திற்கு தேவையோ கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவார். அங்கே தான் இருக்க ஆரம்பித்தார். தினமும் என்ன பண்ணுவார், பகல் நேரத்தில் அது பனங்காடு, பனை மரங்கள் அடர்ந்த காடு திருப்போரூர் பகுதி அன்றைய காலத்தில். அவர் பகல் நேரம் முழுக்க என்ன பண்ணுவார், இந்த முருகன் மறைந்து காணப்படுகிறாரே, மண்ணோடு மண்ணாக இருக்கிறாரே, எங்கன்னு தேடுவார். இந்த காடு முழுக்க தேடுவார். சாயங்காலம் ஆச்சுன்னா தன்னோட குடிசைக்கு வந்துடுவார். இப்படி இருந்தப்ப ஏழாவது நாள் ஒரு பனை மரத்தின் அடியில் அவருக்கு ஒரு குறிப்பு கிடைக்கிறது. இந்த இடத்துல முருகப்பெருமான் மறைந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு குறிப்பு கிடைக்கிறது. என்ன பண்றார், முருகப்பெருமானை வணங்கி அந்த பனை மரத்தின் அடியில் சில ஆட்களை வச்சுட்டு தோண்ட ஆரம்பிக்கிறார்.
எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வணங்கப்பட்ட முருகனது திருவடிவம் கிடைக்கிறது. அங்கே கிடைச்சாச்சு. அந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செய்து தனது ஓலை குடிசைக்குள் கொண்டு வருகிறார். ஏன்னா கோவில் இல்லையே, வெறும் விக்கிரகத்தை கொண்டு போய் எங்கே வைக்கிறது? கொண்டு வந்து தனது குடிசைக்குள்ள வைக்கிறார். நித்தமும் என்ன பண்றார்? குடிசையில அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாவற்றையும் நிகழ்த்துகிறார். எல்லாமே பண்றார். அவற்றை பண்ணி ஆனந்தப்படுகிறார். அடுத்து கோவில் எங்க இருக்குன்னு தெரியணும். கோவில் மண்ணோட மண்ணா மூடி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கோவில் தெரியணும். அந்த கோவில் இருக்கிற இடத்துல கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தேட ஆரம்பிக்கிறார். அப்படியே தேடுகிற போது கோவில் கிடைக்கல. அவருக்கு எந்த குறிப்பும் கோவிலை பற்றி கிடைக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறார். அது வரைக்கும் முருகப்பெருமானுக்கு தினமும் வழிபாடு நடத்துகிறார். நம்ம இன்னைக்கு பார்க்குறோமே கந்தசாமி, அந்த கந்தசாமி விக்கிரகத்தை தான் தனது குடிசைக்குள் வைத்து நித்தமும் வழிபாடு நடத்தி இருக்கிறார் சிதம்பர சுவாமிகள். ஒரு நாளைக்கு இவருடைய குடிசைக்கு இவருடைய குருநாதர் குமாரதேவர் வர என்ன சொல்லுவாங்க? குமாரதேவர் அதற்கு முன்னே சித்தியாகிட்டார்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க. ஒரு குமாரதேவராக இவரது குடிசைக்கு வந்தது சாட்சாத் முருகக் கடவுள். முருகப்பெருமானே இவரது குருநாதராக வந்து ஒரு தரிசனம் கொடுப்பார் தனது சீடனான சிதம்பர சுவாமிகளுக்கு. இவரை வணங்குவர், குருநாதரை வணங்குவர். அப்ப குருநாதரான முருகப்பெருமான் சில காட்சிகளை உணர்த்தி ஆலயமானது எங்கே மறைந்திருக்கிறது அப்படிங்கிறத அவருக்கு உணர்த்துவாராம். அந்த ஆலயம் காட்சிகள் அப்படியே இவருக்கு தெரியும். ஏன்னா திரும்ப கோவில் கட்டணும் இல்லையா, இந்த ஆலயம் எப்படி இருந்ததுன்னு தெரியணும் இல்லையா, அந்த ஆலயம் எப்படி இருந்தது அப்படிங்கிற சில காட்சிகளை இந்த சிதம்பர சுவாமிகளது மனத்திரைக்குள் கொண்டு வருவார் குருநாதர். அதை தரிசனம் பண்ணுவார். ஆஹா, கோவில் கிடைச்சாச்சு, கோவில் இப்படித்தான், கோவிலை நம்ம கட்டணும் முருகப்பெருமானை வச்சு அப்படின்னு இவருக்கு தீர்மானம் ஆன பிறகு அந்த குமாரதேவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அந்த குடிசைக்குள்ளே நடந்து அந்த முருகப்பெருமான் கிட்ட போவாராம், மறைந்து விடுவாராம். அப்பத்தான் சிதம்பர சுவாமிகளுக்கு தெரியும், இந்த இடத்துல குருநாதர் வந்தது குருநாதர் கிடையாது, சாட்சாத் அந்த முருகக் கடவுள். இந்த கோவிலை கட்டணும், உனக்கு விக்கிரகம் கிடைச்சாச்சு, நீ கோவில் திருப்பணிகளை ஆரம்பின்னு சொல்வதற்காக முருகப்பெருமானே வந்து தனக்கு குறிப்பு கொடுத்ததாக உணர்ந்து அடுத்து அந்த பணிகளை ஆரம்பிக்கிறார். முருகனுக்கு கோவில் கட்டணும்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய தனவந்தர்கள், சாதாரணமானவர்கள், ஏழைப்பட்டவர்கள் அத்தனை பேருமே அவர்களால் என்ன காணிக்க கொடுக்க முடியுமோ காணிக்க கொடுத்தாங்க. சில பேர் சில கிராமங்களையே கொடுத்தார்களாம், தங்க நகைகளை கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து கோவில் கட்டுகிற பணிகளை ஆரம்பிக்கிறார். அதாவது பழைய கோவில் மண்ணோடு மண்ணாக மூடியாச்சு.
முருகனுக்கு கோவில் வேணும். கோவிலோட அமைப்பு தெரிஞ்சாச்சு. அதன்படி புதிய கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறார் சிதம்பர சுவாமிகள். இந்த கோவிலை முழுக்க கட்டி முடிக்கிறப்ப பல காலமாச்சு. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு கோவில் கட்டுறது அப்படிங்கிறது ராஜாக்கள் மட்டும்தான் கோவில் கட்டுவாங்க. தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டினா, தாராசுரத்தில் பார்த்தோன்னா ஐராவதீஸ்வரர் கோவிலை கட்டினா, மன்னன் கோச்செங்கட் சோழன் 70க்கும் மேற்பட்ட கோவில்களை கட்டினா, ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கோவில் கட்டினா. எல்லோரும் ராஜாக்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு அரசாங்கம், ஒரு மன்னனாகப்பட்டவன் கோவில் கட்டுவது என்பது சுலபம். பொருள் தேவைக்கு பஞ்சம் இருக்காது, பொருளுக்கு பஞ்சமே இருக்காது, உழைப்புக்கும் பஞ்சம் இருக்காது. ஒரு ராஜா எத்தனை பேர் வேண்டுமானாலும் அந்த பணிக்கு நியமித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு தனிப்பட்ட நபர் அந்த காலத்தில் கோவில் கட்டுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு சிதம்பர சுவாமிகள் கட்ட ஆரம்பிக்கிறார். அவர் இருக்கக்கூடிய குடிசையில் என்ன வச்சிருக்கார்? தங்கம் வச்சிருக்கார், பணம் வச்சிருக்கார், பொருள் வச்சிருக்கார், எல்லாமே வச்சிருக்கார். இந்த விஷயம் தெரிஞ்சால் திருடங்க சும்மா இருப்பாங்களா? அந்த காலத்தில் கள்வர்கள் பயம் எல்லா காலத்திலும் உண்டு. ஏதோ இன்றைக்கி தான் திருட்டை பண்ணுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. எல்லா காலத்திலும் உண்டு கள்வர்கள். என்ன பண்ணுறாங்க? ஒரு 2 பேர் திட்டம் போடுறாங்க. கள்வர்கள் திட்டம் போட்டு என்ன பிளான் பண்ணுறாங்க? இவரோட இடத்துக்கு குடிசைக்கு போனால் நம்ம நிறைய பணத்தை அடிச்சுட்டு வந்துடலாம், தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு ஒரு நாள் ராத்திரி இவரோட இடத்துக்கு வராங்களாம். யார்? இந்த குடிசைக்கு வராங்க. இந்த குடிசைக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இந்த பொருளெல்லாம் எடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. எல்லாம் எடுக்கிறாங்க, மூட்டை கட்டுறாங்க. தங்கம் பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டுறாங்களாம். அதுவரை உறங்கிக் கொண்டிருந்த சிதம்பர சுவாமிகள் அப்போ தான் முழிக்கிறார். என்னடா அது, இதெல்லாம் முருகனுக்கு உண்டான சொத்து ஆயிற்றே, இதெல்லாம் இவங்க எடுக்கிறாங்களே அப்படின்னு அவர்களை பார்க்கிறாராம். சும்மா பார்க்கிறார். இவர் பார்த்த மாத்திரத்தில் அந்த 2 கள்வர்களும் பயந்து அடுத்து என்ன செய்யலாம், இவர் வேற முழிச்சிட்டாரே, இவர் இதான் நம்ம பண்ண போறார், அதுக்கு முன்னாடி நாம் இதான் பண்ணணும்னு அவர்கள் நினைக்கிற போது 2 பேருக்கும் பார்வை போயிடுச்சு. இந்த திருட்டு பசங்க 2 பேருக்கும் பார்வை போயிடுச்சு. பார்வை போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? தடுமாறுகிறார்கள். மூட்டை கட்டி வச்சதெல்லாம் வச்சுட்டு தடுமாறுகிறார்கள். அப்போ தான் சிதம்பர சுவாமிகளுக்கு தெரியுது, இதெல்லாம் முருகனுடைய சொத்து, தன் சொத்து களவு போகாமல் அந்த முருகப்பெருமானே பார்த்து கொள்கிறான் அப்படின்னு தீர்மானித்து முருகப்பெருமானுக்கு நன்றியை சொல்கிறார். இந்த 2 திருடர்களும் என்ன சொல்கிறாங்களா, சாமி நாங்கள் தெரியாமல் எடுத்துட்டோம், இதெல்லாம் பகவானுடைய சொத்துன்னு தெரியாமல் எடுத்துட்டோம், நாங்கள் அனுபவிக்கலான்னு நினச்சி எடுத்துட்டோம், இப்போத்தான் இந்த பகவானுடைய சக்தி புரியறது, இது எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்றோம், இந்த எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், இங்கே எடுத்ததெல்லாம் இங்கே வச்சுடுறோம். இது மட்டுமல்ல, நாங்கள் திருடன சொத்து நாங்கள் நிறைய வச்சுருக்கோம், அதையும் தரோம், இந்த கோவில் கட்டுறதுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு அவர்கள் சொல்கிறார்களாம். சுவாமிகள் அப்படியே ஆகட்டும் அப்பா அப்படின்னு சொல்கிற போது அந்த இரண்டு திருடர்களுக்கும் பார்வையை முருகப்பெருமான் கொடுக்கிறார். பார்வை கொடுத்தோன்னா சொத்து சேருது. முருகப்பெருமான் கோவில் கட்டுவதற்கு, அந்த திருப்போரூர் ஆலயம் அமைவதற்கு எப்படியெல்லாம் சொத்துக்களை சேர்க்கிறார் அப்படின்னா, சிதம்பர சுவாமிகளை அப்படி கஷ்டப்படுத்தி பலவிதமான பயிற்சிகளை கொடுத்து எப்படியெல்லாம் சொத்து சேர்த்து கோவில் கட்டணுங்கிறதெல்லாம் சொல்லித்தான் இன்றைக்கு அந்த திருப்போரூர் ஆலயமானது கம்பீரமாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா, திருப்போரூர் ஆலயத்தில் சுப்பிரமணிய எந்திரம் அப்படின்னு ஒரு எந்திரம் இருக்குது. அது ஒரு பிரதிஷ்டான சந்நிதி இருக்குது. அந்த எந்திரத்தில் 300 திருநாமங்கள், முருகப்பெருமானுடைய திருநாமங்கள் காணப்படுகின்றன. அந்த எந்திரத்திற்கு நடக்கக்கூடிய அபிஷேகம், அந்த எந்திரத்திற்கு நடக்கக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த திருப்போரூர் ஆலயம் பிரளய காலம் உட்பட 6 முறை இந்த ஆலயம் சிதைந்து சிதைந்து போயிருக்கிறதாம். 7வது முறையாக கட்டப்பட்டதுதான் சிதம்பர சுவாமிகள் கட்டிய ஆலயம் என்று தலபுராணம் சொல்கிறது. அப்படின்னா இந்த திருப்போரூர் ஆலயத்தினுடைய பழமை பாருங்க, எத்தனை வருடங்களுக்கு முன்னால் இருந்து இந்த ஆலயம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அந்த கந்தசாமிக்கு அப்படி ஒரு பேர், அப்படி ஒரு புகழ். எங்கெங்கிருந்தெல்லாம் பக்தர்கள் வந்து குவிகிறார்கள் திருப்போரூர் ஆலயத்திலே. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை, இந்த வள்ளி தெய்வானைக்கு ஒரு அம்பாள் ஆலயத்தில் எப்படி நவராத்திரியானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறதோ, இந்த ஆலயத்தில் நவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஐப்பசி சுவாதி, ஐப்பசி பௌர்ணமி என்று அன்னாபிஷேகம் சிவன் கோவிலில் நடக்கும் பார்த்தீங்களா, இங்கே முருகனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கிறது. ஒரு சிவாலயத்தில் சிவராத்திரி நடக்கும், 4 காலம் நடக்கும். இங்கே முருகப்பெருமான் ஆலயம், இங்கே சிவராத்திரி நடக்கிறது. முருகப்பெருமானுக்கு 4 காலத்திலும் விசேஷ வழிபாடுகள். இந்த முருகப்பெருமான் ஆலயம் அந்த சிதம்பர சுவாமிகளில் ஆரம்பித்து மடாதிபதிகள் அடுத்தடுத்து இந்த ஆலயத்தை நிர்வகித்து வருகிறார்கள். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சிதம்பர சுவாமிகள். அவர் கடைசி காலத்தில் கண்ணகப்பட்டு அப்படிங்க இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு இடம் கண்ணகப்பட்டுன்னு திருப்பூரூர்லேருந்து, அந்த ஊரில் போயிட்டு ஒரு மடாலயம் அமைச்சு, ஒரு ஒடுக்கம் அமைச்சு, தனக்கு வழிபாட்டு முறைகள் அமைச்சு ஒரு இடத்துல அவர் அங்கே வழிபாடு ஆரம்பித்தார். கடைசி காலத்தில் ஒரு குழியை நோண்டி தான் சமாதி ஆகப் போவதாக சொல்லி அந்த குழிக்குள்ளே இறங்குறார், மறைந்து விடுகிறார்.
அதே நேரத்தில் திருப்போரூரில் முருகப்பெருமான் சன்னிதானத்தில் இந்த சிதம்பர சுவாமிகள் தனது இரு கரங்களையும் கூப்பியவாறு கருவறையை நோக்கி நடந்து அந்த முருகனோடு இரண்டர கலந்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுக்காக பிறந்து முருகனுக்காக வாழ்ந்து முருகன் கோவிலையும் நிர்மாணித்து விட்டு அந்த முருகனுடன் இரண்டர கலந்தவர் சிதம்பர சுவாமிகள். என்ன தினம்? வைகாசி விசாகம். இன்னைக்கும் வைகாசி விசாகத்தில் சிதம்பர சுவாமிகளுடைய குரு பூஜை நடக்கும். அந்த குரு பூஜையின் ஒரு பகுதியாக இந்த கருவறையில் முருகப்பெருமானுக்கு முன்னால இவருடைய உற்சவர் விக்கிரகம், யார்? சிதம்பர சுவாமிகளுடைய உற்சவர் விக்கிரகத்தை வச்சு சிறப்பு வழிபாடுகள் நடத்தி ஒரு சமயத்தில் இந்த விக்கிரகத்தை அப்படியே எடுத்து கொண்டு போய் மூலவரோடு இரண்டர கலந்து விடுவதாக ஒரு ஐதீக நிகழ்வை நிகழ்த்துவார்கள். எப்படி பாருங்க, திருப்போரூர் போர் புரிஞ்ச ஒரு முருகப்பெருமான் இந்த கோவிலை இந்த இடத்துல கொண்டு வருவதற்காக எத்தனையோ பாடுபட்டு எத்தனையோ சிரமங்களை தாண்டி இன்றைக்கு இந்த ஆலயம் கம்பீரமாக காணப்படுகிறது, எத்தனையோ வழிபாடுகள் காணப்படுகிறது அப்படின்னு அதற்கு முழுமுதற் காரணம் சிதம்பர சுவாமிகள். அந்த மகானையும் முருகப்பெருமானையும் இந்த வேளையில் வணங்கி இவர்களது அருளாசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.